திருவடிகளை அடைவோமே. இத்தலம் அறந்தாங்கி அருகில் உள்ளது. அழகான பாடல் இல்லையா? ஆமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கறதுனால நான் சூரியனார் கோவிலை பத்தின சில செய்திகளோட உங்ககிட்ட வந்திருக்கேன். அத நீங்க அடுத்த தொகுப்புல கேப்பீங்க. மீண்டும் என்னோட வணக்கங்கள் மக்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கறதுனால சூரிய பகவான் பற்றிய சில தகவல்களோட உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். அந்த தொகுப்பை இப்போ நீங்க கேட்க போறீங்க. சூரியனின் ஒளியாலேயே உயிர்கள் வாழ்கின்றன என்பதால் சூரிய வழிபாடு உலகளாவிய ஒன்றாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆறு வித சமய வழிபாட்டில் சூரியனை கடவுளாக வழிபடுவதற்கு சௌரம் என்று பெயர். இந்தியாவில் சூரிய வழிபாடு ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஒவ்வொரு முறையில் செய்யப்பட்டு வருகிறது. சூரியனை உலக முதல்வனாக ஆதித்ய ஹிருதயம் என்ற நூல் கூறுகிறது. இது ஆதிசங்கரரால் இயற்றப்பட்டது. இதை தவிர மார்க்கண்டேய புராணம், பவிஷ்ய புராணம் ஆகியவையும் சூரிய வழிபாட்டை பற்றி விவரிக்கின்றன. சூரியன் காலையில் ரிக்வேதமாகவும், நண்பகலில் யஜுர்வேதமாகவும், மாலை நேரத்தில் சாமவேதமாகவும் திகழ்வதாக சூரிய அஷ்டகம் சொல்கிறது. காசியபர் அதிதி தம்பதியருக்கு பிறந்த 12 மக்களும் 12 சூரியர்கள் எனப்பட்டனர். அதிதியின் பிள்ளைகள் என்பதால் ஆதித்யர் என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த 12வர்களில் முதல்வனான விசுவான் தான் இப்போது உலகை பிரகாசிக்கச் செய்யும் சூரியன் என்று மற்றொரு புராண வரலாறு கூறுகிறது. உலகெங்கும் சூரியனுக்கு பல ஆலயங்கள் இருந்தாலும் புராண காலத்தில் சூரிய பகவானுக்கு காலவ முனிவரின் முயற்சியால் எழுப்பப்பட்ட ஆலயம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த ஆலயம் கும்பகோணம் மயிலாடுதுறை மாற்று சாலையில் உள்ள சூரிய நாராயணர் கோவிலாகும். சிறிய ஆலயம், நவ கிரகங்களை மட்டுமே தெய்வங்களாக கொண்ட கோவில், சூரியனை மூலவராக கொண்ட திருத்தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டு விளங்குகிறது. தனது இரு தேவியருடன் சூரியன் நடுநாயகமாக வீற்றிருக்க மற்ற 8 நவகிரகங்களும் 8 திசைகளில் இருந்து அருள் பாலிக்கிறார்கள். காலவ முனிவரை ஒரு இளம் துறவி சந்தித்தார். அவரிடம் தன் எதிர்காலத்தை கேட்டறிந்தார். பின்னர் அனைவரின் எதிர்காலத்தையும் சொல்லும் நீங்கள் உங்களின் எதிர்காலத்தை எப்போதாவது கணித்ததுண்டா என்று கேட்டார். திடுக்கிட்ட காலவ முனிவர், நீ யார் என்று கேட்க வந்தவர் நான் காலதேவன் என்று கூறி மறைந்தார்.
இதனால் தன்னுடைய எதிர்காலத்தை ஆராய்ந்த காலவ முனிவர் அதில் முன்வினை பயனால் அவருக்கு தொழுநோய் வரும் என்பது தெரிந்தது. இதையடுத்து முன்வினை பயனை தருகின்ற நவகிரகங்களை காலவ முனிவர் சரணடைந்தார். விந்திய மலையில் பஞ்சாக்னி வளர்ந்தது. நவகிரகங்களை நோக்கி தவம் செய்தார். நவகிரகங்களும் அவரின் முன்பாக தோன்றின. காலவ முனிவர் கேட்ட தொழுநோய் பீடிக்காத வரத்தையும் அளித்தனர். இதை அறிந்த பிரம்மன் நவகிரகங்களை வரவழைத்தார். சிவபெருமானின் ஆணைப்படியும் காலதேவனின் துணை கொண்டும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவரவர் செய்த வினைகளின் பயனை அளிக்கவே நீங்கள் என்னால் படைக்கப்பட்டீர்கள். உங்களுக்கு தனித்து இயங்கும் சுதந்திரம் இல்லை. அப்படி இருக்கையில் காலவ முனிவருக்கு நீங்கள் வரம் அருளியது தவறு. எனவே நீங்கள் அனைவரும் பூலோகத்தில் பிறந்து காலவ முனிவர் தொழுநோயால் துன்பப்பட வேண்டிய கால அளவு வரை அதே நோயால் துன்பப்படுவீர்கள் என்று கூறினார். அதை கேட்டு வருந்திய நவகிரகங்களும் பிரம்மனை பணிந்து விமோக்ஷனம் அருள வேண்டி நின்றன. உடனே பிரம்மா காவிரி ஆற்றின் வடகரையில் உள்ள அரக்வனமான திருமங்கலக்குடி சென்று கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி 12 ஞாயிற்றுக்கிழமை வரை 78 நாட்கள் தவம் இயற்ற வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உதயத்துக்கு முன் எழுந்து காவிரியில் நீராடி பிராணநாதரையும் மங்கள நாயகியையும் வழிபட வேண்டும். அன்றைய தினம் 7 நாழிகைக்குள் ஒரு எருக்கு இலையை எடுத்து அதில் பிடியளவு தயிர் அன்னம் வைத்து உண்ண வேண்டும். மற்ற நாட்களில் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்றார். பிரம்மதேவன் சொன்னபடி அகத்தியரின் வழிகாட்டுதலில் நவகிரகங்கள் இறைவன் இறைவியோடு விநாயகர் சிலை ஒன்றையும் நிறுவி அந்த வழிபாட்டை செய்தனர். 78 நாட்கள் முடிவில் சிவபெருமான் அவர்கள் முன்பாக தோன்றி, இன்றோடு உங்களின் நோய் முழுவதுமாக குணமடையும். நீங்கள் தவம் இருந்த இடத்தில் உங்களுக்கு தனி ஆலயம் உருவாகும். அங்கு வந்து உங்களை வழிபடுபவர்களுக்கு நீங்கள் சுதந்திரமாக அனுகிரகம் செய்யும் வரத்தை தந்தோம் என்று அருளினார். நவ கிரகங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் கோள்வினை தீர்த்த விநாயகர் என்ற பெயரில் அருள்கிறார். தென்னகத்திலேயே சூரியனுக்கென்று.
தனிக்கோவில் அமைந்த தலம் இது. கருவறை உள்ளே உஷாதேவி மற்றும் சாயாதேவியுடன் சிவசூரிய பெருமானாக நின்ற கோலத்தில் சூரிய பகவான் அருள் பாலிக்கிறார். அங்கிருந்தே குரு பகவானையும் தரிசிக்கும் வகையில் சன்னதி அமைந்துள்ளது. தவிர தென்மேற்கில் சனீஸ்வரன், தெற்கில் புதன், தென்கிழக்கில் அங்காரகன், கிழக்கில் சந்திரன், வடகிழக்கில் கேது, வடக்கில் சுக்கிரன், வடமேற்கில் ராகு எழுந்தருளியுள்ளனர். அருமையான தகவல் இல்லையா? இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கோயில மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த நவ கிரகங்களை வழிபடும் விதமா ஒரு ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்றேன். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ச ராகவே கேதவே நம. ஆமாங்க, சூரியன் மட்டும் இல்லாம மத்த 8 கோள்களும் நமக்கு நல்லதை மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற பிரார்த்தனைய எல்லாருக்காகவும் இந்த மந்திரத்தோட சேர்த்து நான் கோரிக்கையா வச்சுக்கிறேன் அந்த கடவுள்கிட்ட. மீண்டும் அடுத்த தொகுப்புல பார்க்கலாம்.
நன்றி பிரசன்னா.